வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது வட இலங்கை ஒட்டியுள்ள பகுதியில் நிலை கொண்டுள்ளது. டெல்டா மற்றும் வடகடலோரம், அதாவது வட இலங்கை ஒட்டியுள்ள பகுதிகளில் அருகே நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வரும் மணி நேரங்களில் தென் தமிழக கடற்கரை, அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் கன்னியாகுமரியை ஒட்டி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக தற்போது டெல்டா மாவட்டங்களில் காலை முதல் கனமழை பெய்து வந்த நிலையில் தற்போது தென் கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். அதாவது பத்து மணிக்கு மேல் நள்ளிரவில் மழை தொடங்கும். குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா, தெற்கு டெல்டா மற்றும் தென் உள் மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மழை முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. ஒரு சில இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், சில இடங்களில் அதி கனமழையும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று நள்ளிரவு மேல் மழை தொடங்கும். அதேபோல் தென் உள் மாவட்டங்களிலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. தற்போது அந்த காற்றழுத்த தாழ்நிலையானது குமரிக்கடல் மற்றும் க கல்ஃப் மன்னார், அதாவது மன்னார் வளைகுடா அருகே வரும் எதிர்பார்க்கப்படுகிறதுனால் காரணமாக அதிகப்படியான ஈரப்பதம் தெற்கு டெல்டா பகுதி மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் இருக்கின்றது. தற்போது உள்ள கணிப்பு இதுதான். மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்தவரை தமிழகத்தில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடல் அதை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப செயற்கைக்கோள் படம். தற்போது அது இந்த இடத்தில் நிலை கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் கல்ஃப் மன்னார், அதாவது கன்னியாகுமரியை நிலை கொள்ளும். பின்பு ஒட்டுமொத்த இந்த ஈரப்பதமும் டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதியை நோக்கி வரும். ஸோ இந்த இடத்தில் அதிகப்படியான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. இதுதான் இப்போ உள்ள தகவல். ஸோ அனைத்து கணினி சார்ந்த கணிப்புகளும் அதிகப்படியான மழைகள், அதாவது தெற்கு டெல்டா மற்றும் தென் தமிழக கடலோர கடலோர பகுதி உள் மாவட்டங்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து ஒரு ஜிஎஃப்எஸ் மாடல்னு சொல்லுவோம், குளோபல் ஃபோர்காஸ்ட் சிஸ்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஈரப்பதம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. காரணம் சிஸ்டத்தை பேஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து ஐரோப்பிய மாடல். இந்த L one zero zero seven அப்படிங்கிறது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட ப்ரெஷர்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த எல் ஒன் ஜீரோ செவன் இருக்கிறதுனால அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு ஸ்டேஜில் இருக்கிறதுனால அந்த இடத்துல அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கும். தெற்கு டெல்டா, அதாவது டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதி, அதாவது நாகப்பட்டினத்துலேருந்து இந்த இந்த டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதிக்கு அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு மாடலுமே எல்லாமே கல்ஃப் மன்னாரில் இறங்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி அது மன்னார் வளைகுடாவில் இறங்குற மாதிரி. ஸோ அனைத்து மாடலுமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க, எல்லா மாடலுமே. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதனால் இந்த இடம் வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ தெரியுது, சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்கல்ல, இப்போ ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஸோ சிஸ்டத்தோட ட்ராக்கு இந்த இதை நோக்கி தான் நகரும். அதனால் அந்த இடத்த மட்டும் சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ வந்து வட இலங்கையில் இருக்குது, அடுத்து கல்ஃப் மன்னாரில் இறங்கும். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம்.